தேவ தயவு உங்க வாழ்க்கையில நீதியாக, உத்தமமாக, நியாயமாக, பரிசுத்தமாக வாழ வைக்கும். உங்க திறமை, உங்க ஜெபம், உங்க வேத தியானம், இதனாலேயே நீங்க நான் ரொம்ப பரிசுத்தமா வாழ்றேன் அப்படின்னு கனவு கண்டு விட வேண்டாம். அல்லேலூயா. நம்ம எவ்வளவோ ஜெபிக்கலாம், நம்ம எவ்வளவோ வேதத்தை தியானிக்கலாம், தயவு அதுதான் நம்மை பரிசுத்தமாய் வாழ வைக்கும், நம்மை உத்தமமாய் வாழ வைக்கும், நம்மை ஒழுக்கமாய் வாழ வைக்கும், நம்மை நேர்மையாய் வாழ வைக்கும். நம்ம நம்ம திறமையில நம்ம பரிசுத்தமா வாழ முடியாது. நம்ம செல்ஃப் கண்ட்ரோல்லாம் செல்ஃபே எடுக்காதுங்க. அவருடைய தயவு தான். நல்லா புரிஞ்சு, அவருடைய தயவு தான் உங்களை என்னையும் பரிசுத்தமாய் உத்தமமாய் வாழ வைக்கும். நான் நம்புறேன், இதை நூத்துக்கு நூறு நம்புறேன். நம்மை பரிசுத்தமாய் காக்க வல்லமை உள்ளது. ஆண்டவருடைய தயவு நம்மளை ஏவிக்கிட்டே இருக்கும். குணப்படும்படியா இன்னும் பரிசுத்தமா வாழணும், இன்னும் பரிசுத்தமா வாழணும், இன்னும் உத்தமமா இருக்கணும், இன்னும் உண்மையா இருக்கணும், இன்னும் இச்சை அடக்கமா இருக்கணும், இன்னும் கற்புள்ள வாழ்க்கை வாழணும், இன்னும் நாவடக்கம் வேணும். தேவ தயவு நம்மளை உணர்த்திக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. தேவ தயவு இல்லைன்னா நம்ம விழுந்து போயிடும். தேவ தயவு, அல்லேலூயா, உத்தமத்தை காக்க உதவும் பிரியமானவர்களே. அல்லேலூயா.